நம்ம வந்து எலவெண்ட்டோட ஒரிஜினல் ஃபேஸ் ஷீட் மாஸ்க் நம்ம ஆச்சிக்கு போட்டு விட போகிறோம். அதுவும் நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறது ஆரஞ்சு ஃப்ளேவர். இப்போ நான் இதை கட் பண்ண போகிறேன். நான் கட் பண்ணியாச்சு. ஸ்மெல் பண்ணி பார்க்க போகிறேன். ஏதோ ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது.
வாசம் அடிக்கு.
என்ன தண்ணி ஆச்சி உள்ள தொட்டு பாருங்க.
வாசம் அடிக்கி. இன்னும் ஒன்றையும் காணும். எங்கண்ணா?
ஏதோ தண்ணி மாதிரி இருக்குது கைஸ்.
ஏதோ வாடை ஒன்றும் தெரில. சப்புன்னு இருக்கு. ம்.
இது ஓ my God, இது பார்க்கறதுக்கு என்னமோ மாதிரி இருக்குது. ஓ ஜெல்லியாட்டு இருக்குது கைஸ். பேப்பர் மாதிரி இருக்குது இல்லாச்சி?
ம். ஆமாம்.
ஐயா,
வழுக்கு வழுக்குன்னு இருக்கு.
என்னடா இது? ஐயோ, கொச மொசான் இருக்குதே. பார்க்கறதுக்கு ஏதோ மூஞ்சி மாதிரி இருக்குது. பேய் மாஸ்க் மாதிரி இருக்குது. பேய் இப்படி பண்ணா பேயே இருக்கும் போல. சரி வாங்க, நம்மளோட
என் மூஞ்சில் போட போகிறாங்களாமா, எப்படி இருக்குன்னு தெரியல. போட்ட பிறகு சொல்லுதேன்.
கிட்ட இருக்கிற இந்த புள்ளியெல்லாம் போகுதான்னு டெஸ்ட் பண்ணலாமா? ஏன்னா இந்த மாஸ்கோட கவர்லேயே எல்லாம் போகும்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையா பொய்யா பார்ப்போம். கண்ணை முடிக்கோங்க.
ம். ம்.
கண்ணை திறந்துடாதீங்க
ம்.
காய்ஸ். பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. எங்க ஆச்சிக்கு முடிக்கெல்லாம் போகுதே.
ம்.
ஓகே, இதை நல்லா நம்ம ஸ்டிக் பண்ணிடலாம்.
ம்.
ஏதோ ஆச்சி, உங்களுக்கு இது எப்படி இருக்குது?
ஏதோ ஒரு பசையை போட்டு ஒட்டின மாதிரி இருக்குது.
பசையா? சரி, ஸ்மெல் வருதா?
ம். ம், வருது, ஏதோ வாடை வருது.
கண்ணை தரங்க, எப்படி இருக்கு?
ம்.
அது பாருங்க.
ம்.
ஹாய்.
ஹாய்.
சரி, இதை நம்ம வந்து 15 to 20 minutes அப்படியே ஆச்சி மூஞ்சியில் இருக்கணும்ன்ட்டு நம்ம பேக்கில் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து அப்படியே ஆச்சியை இப்படி வச்சிடலாம். 15 நிமிட்ஸ் கழித்து பார்க்கலாம் ஆச்சியோட ஃபேஸ் எப்படி இருக்குதுன்ட்டு பார்க்கலாம். பாய். ஆச்சி ஆச்சி ஆச்சி, எங்கள் ஆச்சியே தூங்கிட்டாங்க. வாங்க எங்கள் ஆச்சி எழுப்புவோம். அதை வச்சு எழுப்புவோமா?
தூங்க விடுறீங்களா? நீங்களே.
ஃபஸ்ட்டே தூங்குனீங்கன்னா அவ்வளோதான், மூஞ்சி போயிடும்.
ம்.
இதை கழட்டி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு போய் படுத்து தூங்கிடுங்க, சரியா?
தூங்கணும். ம். சரி சரி.
இப்போ நம்ம இதை எடுப்போமா?
ம்.
சானிடைசர் மாதிரி இருக்குது. அச்சி கண்ணு முடிக்கோங்க, திறந்துடாதீங்க.
ம்.
பாருங்க, இன்னும் அதே மாதிரி தான் இருக்குது. இதை நான் போய் டஸ்ட்பினில் போட்டுட்டேன். இப்போ நம்ம ஆச்சிக்கு இது ரொம்ப தனியாக இருக்குன்னா நான் டிஷ்யூ பேப்பர் கொடுக்க போகிறேன். ஆச்சி துடைக்கட்டா?
போட.
இன்னும் எங்கள் ஆச்சிக்கு தூக்கமே கலையில.
ம். ஆமாம்.
கண்ண முடிக்கோங்க.
ம்.
பாருங்க, எங்கள் ஆச்சிக்கு உண்மையே வெள்ளை வெள்ளையன்னு இருக்காங்க.
ம்.
இது உண்மைக்கும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ம். நல்லா பள பளன்னு இருக்கும்.
எங்கள் ஆச்சி உண்மைக்கும் வெள்ளை வெள்ளையன்னு இருக்கிறாங்க.
ம்.
இதை நீங்கள் தயவு செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப உண்மைக்கு நம்மளோட ஸ்கின் நல்லா பளபளன்னு வருது. ஸ்கின்னோட பிம்பிள்ஸ் எல்லாம் போகுதோ இல்லையோ, ஆனால் ஸ்கின் கொஞ்சம் டைட் ஆகுது. ஓகேவா?
அதை போடுங்க, நல்லா வெள்ளை வெள்ளையாக இருங்க. ம்.